தரமா பேசுங்க சார்.
இல்லை, இதுதான் தரமான இது. Seeman க்கு Seeman உடைய தரத்துக்கு இதுதான் சரியா இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இவ்வளவு கேவலமான ஒரு நபரான Seeman ஐ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இவர் வந்து மற்றவங்களுக்கு மூளை இல்லையான்னு கேட்கிறாரு, விஜயை பார்த்து மூளை இருக்கான்னு கேட்கிறாரு. முதல் உனக்கு மூளை இருக்கா? நீ ஆர்எஸ்எஸ் மூளையில இயங்கிக்கிட்டு இருக்க.
பீகார்ல இருந்து ஒருத்தர் வரணும் அப்படின்னா, ஆந்திரால இருந்து சுனில்னு ஒருத்தர் வரணும், பீகார்ல இருந்து ஒரு Prashant Kishore னு ஒருத்தர் வரணும் அப்படின்னா, இந்த உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் மூளைன்னு ஒன்று இருக்கா, அறிவுன்னு இருக்கா, ஒன்று இருக்கா இல்லையா?
அவர் அவர் உங்களுக்கெல்லாம் மூளை இல்லைன்னு சொல்லும்போது எல்லாரும் சிரிக்கிறாங்களே சார். அங்க
சிரிப்பதற்கே ஒரு பத்து பேரை கூட்டு வந்துடுறாரு. இப்போ கொஞ்ச நாள் பெண்களை கூட்டு வந்துடுறாரு. ஏன்னா இவர் ஒரு இவர் மேல பாலியல் வழக்கு இருக்கு இல்லையா?
விஜயலட்சுமி சொல்றீங்களா?
ஆமா, பாலியல் வழக்கு ஒண்ணு விஜயலட்சுமி மட்டுமா?
இவங்களெல்லாம் தாண்டிய கொம்பனா Prashant Kishore? சொல்லுங்க தம்பி, எதையாவது பேசிக்காது தம்பி. முந்நூறு கோடி கொடுத்தா என் எல்லாரும் வேலை செய்வான். என்
உனக்கு மூளை இல்லாதனால தான் நீ குருமூர்த்தியை பயன்படுத்துற.
விஜய் கண்டா நீ Seeman ஐ கேட்குறீங்களா?
நீ முந்நூறு, ஆமாங்க, முந்நூறு கோடி கொடுத்தா எவனாவது வேலை வைப்பான்ற. நீ ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி எவ்வளவு கொடுத்து எவ்வளோ ஆக்குற?
விஜய் கூட இருக்கவங்களுக்கு யாரும் மூளை இல்லையா? உங்களுக்கெல்லாம் யாருக்குமே மூளை இல்லையான்னு நேரடியாக விஜயை பார்த்தே கேட்குறாரு. உங்களாம் யாரும் மூளை இல்லையான்னு கேட்குறாரு
மூளை இல்லாத மூளை இல்லாத seeman மூளை இருக்கான்னு கேட்கிறாரா?
சார். அவர் கேட்க நீ பதில் சொல்லுங்க.
இல்ல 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 அதான் மூளை இல்லாத seeman
இந்த உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் மூளைன்னு ஒன்று இருக்கா, அறிவுன்னு இருக்கா, ஒன்று இருக்கா இல்லையா?
குருமூர்த்தியை சந்திச்சு வந்துருப்பாரு போல அந்த நேரத்தில். ஏன்னா குருமூர்த்தி தான் இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் இம்பார்ட்டன்ட்னு சொன்னார், ஆண்மையற்றவர்கள்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்
அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் யார்கிட்ட பயிற்சி எடுக்கிறாருன்னா இங்கே ஆர்எஸ்எஸ் குருமூர்த்திகிட்ட பயிற்சி எடுக்கிறாரு. அப்போ இவருடைய வார்த்தைகள் இப்படி தான் வரும்.
முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட். அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்லை, எல்லாம் இம்போர்ட்.
விஷயத்திலையும் சரி, தஞ்சாவூர் லாவண்யா விஷயத்துலையும் சரி, இன்னைக்கு திருப்பரங்குன்ற விஷயத்துலையும் சரி, இன்னைக்கு இந்த அப்படியே அப்படி மணிப்பூர் விஷயத்தை அப்படி நகற்றி விடுவதிலையும் சரி, இன்னைக்கு Annamalai மிக மோசமாக, ஏன்னா பாஜக தலைவராக நீடிக்கணும்னா வன்முறை ஏற்படுத்தணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்
குறிப்பாக தமிழக முதல்வர் இன்னைக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அதில் தமிழ்நாட்டில் உள்ள திட்டங்களை பற்றி பேசியிருக்காரு. அதே சமயத்தில் வெளி மாநிலங்களில் உள்ள உத்தரப்பிரதேசம், மணிப்பூர் விஷயங்களை பேசுகிற விஷயத்துக்குமா அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு திரு Annamalai அவர்கள்.
Annamalai.
அவர் என்ன சொல்றாருனாக்கா, உள்ளூர் முதல் பிரச்சனையை பாருங்க, ஒரு ஏர் ஷோ நடக்கிறதுக்கு துப்பு இல்லைங்கிற மாதிரியும் வெளியூரில் நடக்குன்னா உங்கள் ஊரில் நடக்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
அதாவது நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு மனசாட்சி இல்லாமல் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இன்னைக்கு அவரோட செய்தியை அவர் வெளியிட்டிருக்காரு. அப்போ தமிழ்நாட்டை புறக்கணிக்குது, நிதி விஷயங்கள்லையும் சரி, இங்கே வளர்ச்சி திட்டங்களை நிறுவனம் நிரூபிக்கிறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு செய்கிறார். அப்போ ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் செயல்படுது, இன்னைக்கு மணிப்பூர் விவகாரத்தில் எப்படி செயல்பட்டுருக்கு அப்படின்றதெல்லாம் அவர் சுட்டி காட்டுறாரு. அப்படி சுட்டி காட்டும் போது மணிப்பூரையும் இங்கே கூட்ட ஏர்சோவில் நடந்த அந்த நெரிசலில் இறந்தவங்களையும் கம்பேர் பண்ணுறாரு பார்த்தீங்களா Annamalai. உண்மையிலே Annamalai க்கு அறிவு இருக்கிறதா அப்படின்ற கேள்வி தான் நமக்கு எழுது. ஏன்னா மணிப்பூர் வன்முறையும் இங்கே நடந்த ஏர் சோழ நெரிசலில் ஏற்பட்ட அந்த இறப்புங்கிறது ஒன்றும் இல்லை.
ம்
அங்கே ஒரு அதாவது பாஜக ஆட்சி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலம். இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பைரோன் சிங் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ஒரு குறிப்பிட்ட மெய்த்தி மக்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு குக்கி பழங்குடியில் வந்து மிக கடுமையாக தாக்குறாங்க. ஆனால் அது ஏதோ நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையினால வந்து பிரச்சனை வந்த மாதிரி இவர் எஸ்டியா மாற்றினதுனால பிரச்சனை வந்ததா இவர் வந்து ஒரு வரியில சொல்லிட்டு அப்படி கிளம்புறாரு.
ம் ம்
அப்படி இல்லை. அங்கே உண்மையிலே முழுக்க முழுக்க குக்கி பழங்குடிகளுக்கு எதிராக, கிறிஸ்தவ பழங்குடிகளுக்கு எதிராக அங்கே முழுக்க முழுக்க மெய்த்திகளை தூண்டி விடுறதே பாஜக தான். எப்படி இங்கே ஒரு seeman ஐ உருவாக்குறாங்களோ அது மாதிரி அங்கே ஒரு நபரை உருவாக்கி குக்கி பழங்குடிகளுக்கு எதிராக மிகப்பெரிய வன்முறையை தூண்டுவது, அவர்கள் பழங்குடி பட்டியல், அதாவது இவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இவங்களை யாரும் இடம் வாங்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா பழங்குடிகள் அவங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலை ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது யாரு? அப்போ அந்த தீர்ப்பையும் பெற்றுட்டு அப்போ தீர்ப்புக்கு எதிராக அந்த மக்கள் போராடும் போது அதை வன்முறையை மாற்றுறதும் பாஜக. இன்னும் சொல்ல போனால் கொடூரமான கொலைகளை பண்ணாங்க. குடும்பத்தை ஒரு குக்கி பழங்குடிகளை வந்து உயிரோட கொளுத்தினாங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்தது தான்.
உள்ளூர்ல நடக்குது அதிகமான்றாரே.
இல்லை இல்லை நான் தான் சொல்ல வரேன், இதெல்லாம் வேடிக்கை பார்த்த அரசு தான் பாஜக தலைமையிலான மணிப்பூர் அரசு. உங்கள் உள்ளூரில் நடக்கிறத பாருப்பா அப்படின்னு உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை நாங்கள் சொல்லும் சுட்டி காட்டும் போது அதுக்கு பதில் சொல்லணும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் கலவரத்தை, குஜராத் வன்முறையின் போது, குஜராத் இனப்படுகொலையின் போது என்னுடைய காருக்கு பின்னாட ஒரு டயரில் ஒரு நாய் அடிபட்டா நான் என்ன செய்ய முடியும்னு கேட்டார். இப்படி பாசிஸ்டுகள் எவ்வளோ வேகமாக கடந்து போகிறாங்க பார்த்தீங்களா? அப்படி அப்படி பேசி இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை கட்டமைத்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான படுகொலைகளை செய்வதற்கு அனுமதித்த மோடிக்கு பரிசு தான் பிரதமர் பதவி. இன்னைக்கு அதே மாதிரி பேசி தனக்கும் பாஜகவில் தலைவர் பதவியை தக்க வைப்பதற்கும் பாஜகவில் அதை விட உயர்ந்த பதவியில் பெறுவதற்கும் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாவண்யா விஷயத்திலையும் சரி, தஞ்சாவூர் லாவண்யா விஷயத்துலையும் சரி, இன்னைக்கு திருப்பரங்குன்ற விஷயத்துலையும் சரி, இன்னைக்கு இந்த அப்படியே அப்படி மணிப்பூர் விஷயத்தை அப்படி நகற்றி விடுவதிலையும் சரி, இன்னைக்கு Annamalai மிக மோசமாக, ஏன்னா பாஜகவில் தலைவராக நீடிக்கணும்னா வன்முறை ஏற்படுத்தணும், கலவரங்களை செய்யணும், இங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு படுகொலைகளை செஞ்சாதான் நம்ம பெரிய தலைவராக முடியுங்கிற அவங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னு உதாரணம் இருக்கு இல்லையா?
ம் ம்
இப்போ பைரோன் சிங்குக்கு இருக்கக்கூடிய உதாரணம், மோடிக்கு இருக்கக்கூடிய உதாரணம், இதையெல்லாம் பார்த்து ஹெச் ராஜா முயற்சி பண்ணார், தமிழ்நாட்டில் தோத்து போயிட்டார். இன்னைக்கு Annamalai முயற்சிக்கிறார், தோத்து போயிடுவார்.
இன்னும் சில வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதாவது இம்போர்ட்டடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இவங்களுக்கு வந்து மவுத் மவுத் வாஷ், அதாவது என்னன்னா பிஜேபி மவுத் வாஷாக தான் வந்து திமுக அதிமுக இருக்குன்னு முதல்வர் விமர்சிக்கிறதுக்கு இவர் சொல்றாரு, உங்களுக்கு தான் டப்பிங் தேவைப்படும், இன்னொன்று அந்த கட்சியில் உள்ள இம்போர்ட்டர்களாக உங்களுக்கு தேவைப்படுறாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இப்படி
குருமூர்த்தியை சந்திச்சு வந்துருப்பார் போல அந்த நேரத்தில். ஏன்னா குருமூர்த்தி தான் இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் இம்பார்ட்டன்ட்னு சொன்னார், ஆண்மையற்றவர்கள்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் யார்கிட்ட பயிற்சி எடுக்கிறாருன்னா இங்கே ஆர்எஸ்எஸ் குருமூர்த்திகிட்ட பயிற்சி எடுக்கிறாரு. அப்போ இவருடைய வார்த்தைகள் இப்படி தான் வரும்.
ஆண்மையற்றவர்கள், திறனற்றவர்கள், இவங்களெல்லாம் இங்கே சேர்க்கிறாங்கன்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு பாருங்க. அப்ப இங்கே தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கு குருமூர்த்தி, Annamalai, எச் ராஜா மிகப்பெரிய ஒரு சதித்திட்டத்தை பின்னணிச்சு பின்னிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருப்பரங்குன்ற விவகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிராக இப்போ பிராமணர் அல்லாத இந்துக்கள் ஏன் இஸ்லாமியர் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அது வந்து திருமுருகாற்றுப்படையிலே நம்ம ஆடு கோழி பலியிட்டதெல்லாம் வரலாற்று இருக்கு, பதிவுகள் இருக்கு, சங்க இலக்கியத்தில் பதிவுகள் இருக்கு.
ஆமாம். ம்
அப்ப முருகனை வந்து நீ இன்னைக்கு தண்டாயுதபாணியா மாத்திட்ட, மாத்தி ஸ்கந்தனா மாத்திட்ட, சமஸ்கிருத முதல்ல முருகனை நம்ம திருப்ப வேண்டியது இருக்கு. பிராமணர்கள் அல்லாதவர்கள் வணங்கக்கூடிய முருகனாக மாற்ற வேண்டியது இருக்கு.
ம் ம்
அதுங்களையும் எங்க கொண்டு போறான்? இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை கொண்டு போறான். அங்கே உள்ள இஸ்லாமிய அந்த தர்காவும் அங்கே உள்ள தர்கா வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே இந்து இந்து அற இந்து அறநிலையத்துறை வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு, தேவஸ்தானம் போர்டு சொல்லியிருக்கு.
ம்
அப்போ தேவஸ்தானம் சொன்னதை வந்து மீறி இன்னைக்கு வந்து எச் ராஜா ஒரு புழுவை ப பயன்படுத்துறாரு, Annamalai ஒரு புழுவை பயன்படுத்துறாங்க. எப்படியாவது வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு வன்முறையை தூண்டணும், தமிழ்நாட்டை வந்து ஒரு வேளை கலவர பூமியாக மாற்றினாதான் பிஜேபி ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இன்னைக்கு நீங்கள் seeman எடுத்துக்கோங்க.
ம்
ஏன் முழுக்க முழுக்க வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுறாரு? ஏன் வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுறாரு?
ம்
நீங்கள் மணிப்பூர் மணிப்பூரில் அங்கே ஒரு சீமானை மணிப்பூர் வெறுப்பு பிரச்சாரம் பண்ண வச்சு இன்னைக்கு ஒரு வன்முறை ஏற்படுத்திட்டாங்க. இங்கே ஒரு சீமானை உருவாக்கி வன்முறை பேச்சுக்களை, வெறுப்பு பேச்சுக்களை இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக, இங்கே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு எதிராகவே வன்முறை பேச்சை வந்து பேசுறாரு இன்னைக்கு.
சரி, நீங்கள் சொல்ல வந்தேன் கேட்குறேன், seeman குறித்து ஞாபகப்படுத்தணும்னு ஒன்று கேட்குறேன். இன்னைக்கு seeman என்ன சொல்லுக்காருனாக்கா, வெளி வெளி மாநிலங்கிறது எவன் அங்கே ஸ்ட்ராட்டஜி பண்ண வரணும், prashant kishore ஏன் இங்கே தேவை, ஏன் விஜய் கூட இருக்கவங்களும் யாரும் மூளை இல்லையா, உங்களுக்கெல்லாம் யாருக்குமே மூளை இல்லையான்னு நேரடியாக விஜயை பார்த்தே கேட்குறாரு. உங்களாம் யாரும் மூளை இல்லையான்னு கேட்குறாரு.
மூளை இல்லாத மூளை இல்லாத seeman மூளை இருக்கான்னு கேட்குறாரா? இல்லை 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 அதான் மூளை இல்லாத seeman மூளை, அதை அவங்க வந்து விளம்பர யுக்திக்காக பயன்படுத்துகிறாங்க.
சார் அவர் கேட்க நீ பதில் சொல்லுங்க. ம்
இப்போ ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை வந்து விளம்பரம் எப்படி எப்படிலாம் விளம்பரப்படுத்தலாம் தேர்தல் அப்படின்னு தான் பயன்படுத்துகிறாங்க.
உங்களுக்கு மூளை இல்லையா அறிவு இல்லையாங்க டேரெக்டாக அடிக்கிறாருல்ல.
ஆமாம், அதான் அப்படி பயன்படுத்துகிறாங்க.
ஆ
ஆனால் ஒரு மூளையற்ற seeman வந்து இந்த கேள்வி கேட்கறது ஆச்சரியமா இருக்கு. இவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி,
சார், அவங்க விஜய் கட்சியே மூளையற்றவரான்னு கேட்குறாங்க, நீங்கள் சீமானை கேட்குறீங்க.
இவருக்கு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி கொடுக்குறது யாரு? இவருக்கு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி கொடுக்குறது யாரு?
நானே தான் என்றாரு, நானே தான் என்றார்.
கிடையாது, ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி. ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி.
ஆ
நீங்க வந்து இளமாறன் சொல்லக்கூடிய ஒரு தோழர், முன்னாள் நாம் தமிழர் தோழர் ஜெகதீஷ் பாண்டியன், இல்லை இல்லை ஜெகதீஷ் பாண்டியன் பதிவு பண்றதை விட இளமாறன் வந்து உடன் போயிருக்கிறாரு.
ஜெகதீஷ் ஜெகதீஷ் பாண்டியன் பதிவு பண்றாரு, அது வேற. ம் ம்
நானே சாட்சின்னு சொல்றாரு, நானே ஆதாரம்ன்றாரு. குருமூர்த்தியோட ஆலோசனை கேட்பது நானே கூட போயிருக்கேன், எனக்கு அதுல எல்லாமே தெரியும், எப்படியெல்லாம் ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தியோட இந்த நாம் தமிழர் கட்சின்ற பேரை வாங்குறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணோன்ற விஷயத்தை அவர் நேரடியாகவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தராரு. அப்போ இவருக்கு இவர் இவருக்கு எங்க குருமூர்த்தியோட ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது? உனக்கு மூளை இல்லையா?
உனக்கு மூளை இல்லாதனால தான் நீ குருமூர்த்தியை பயன்படுத்துற.
அவர் விஜயை கேட்டால் நீங்கள் seeman ஐ கேட்குறீங்களா
நீ முந்நூறு, ஆமாங்க, முந்நூறு கோடி கொடுத்தா எவனாவது வேலை பார்ப்பான்ற. நீ ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி எவ்வளோ கொடுத்து நீ வேலை பார்க்குற? ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி உனக்கு எவ்வளோ கொடுத்து வேலை பார்க்குற?
சார்? முந்நூறு கோடி இருந்தால் யார் வேணாலும் பண்ணலாங்கிறாரு அவர்.
ஒன்று
முந்நூறு கோடி இருந்தால் நான் கூட பண்ண யார் வேணாலும் பண்ணலாங்கிறாருல்ல.
நம்ம என்ன கேட்குறோம்னா, உன்னுடைய ஸ்ட்ராட்டஜி எப்போ மாறுச்சு? பெரியாரை தூக்கி பிடித்தது எப்போ? பெரியாரை எதிராக பேசுவது எப்போ? இங்கே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களான இங்கே இருக்கக்கூடிய மக்களை அருந்ததி மக்களுக்கான அந்த மக்களுக்கு எதிராக பேச வேண்டிய நிலை எப்போ வந்துச்சு உனக்கு? இங்கே வடமாநில தொழிலாளர்கள் இன்னைக்கு அமெரிக்காவில் போய் தமிழ்நாட்டுக்காரன் எத்தனை பேர் விளாக்குறான்? இந்தியா முழுவதும் இருக்கு பல்வேறு நாடுகள்லேருந்து அமெரிக்கா போய் விளாக்குறான். அது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் அரசு, குறிப்பாக திராவிட இயக்கங்களுடைய அந்த வளர்ச்சியின் பால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு அமெரிக்காவை தமிழ்நாடு மாற்றிருக்கோம். சரிங்களா? அமெரிக்காவை தமிழ்நாடை மாற்றிருக்கோம். ஆனால் இங்கே இருக்க வேலை செய்ய வந்தவொடனே நீ வந்து பச்சை மட்டை தூக்கி அடிப்பேன், இப்படி ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உனக்கு சொல்லி கொடுத்தது யார்? உனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி கொடுத்தது யாரு?
அப்படிதான் சொல்கிறாள்ல
இதுக்கு நீ இல்லை இல்லை இதுக்கு நீ எவ்வளோ தொகை வாங்கின? வெளிப்படையா உன்னால சொல்ல முடியுமா? நீ நீ தெளிவாக பேச முடியுமா? இதை பற்றி சொல்ல முடியுமா? இப்போ அடிக்கடி இவர் குருமூர்த்தியும் கோபால்ஜியும் சந்திப்பது எந்த நோக்கத்தில் சந்திக்கிறாரு? இது யார் சொல்றா? நீங்கள் நானும் சொன்னோமா? இவரை விட்டு வெளியே நிற்கக்கூடிய ஆள் சொன்னோமா? ஜெகதீச பாண்டியன் சொல்றாரு, இளமாறன் சொல்றாரு, இவரோடு பயணித்த தோழர்கள் சொல்றாங்க. ஒரு சாதாரண தோழர்கள் அல்ல, ஒருங்கிணைப்பாளர்கள். இவரை போலவே அவங்களும் ஒருங்கிணைப்பாளர்கள். அப்ப ஒருங்கிணைப்பாளர்களே seeman ஐ பத்தி சொல்றாங்க. இவர்
சார். அவர் அவர் உங்களுக்கெல்லாம் மூளை இல்லைன்னு சொல்லும்போது எல்லாரும் சிரிக்கிறாங்களே சார். அங்க
சிரிப்பதற்கே ஒரு பத்து பேரை கூட்டு வந்துடுறாரு. இப்போ கொஞ்ச நாள் பெண்களை கூட்டு வந்துடுறாரு. ஏன்னா இவர் ஒரு இவர் மேல பாலியல் வழக்கு இருக்கு இல்லையா?
விஜயலட்சுமி மேடம் சொல்றீங்களா?
ஆமாம், பாலியல் வழக்கு ஒன்று விஜயலட்சுமி மட்டுமா?
சட்டமா
இல்லை விஜயலட்சுமி மட்டுமா?
என்ன சொல்றீங்க? என்ன சார் சொல்றீங்க?
நான் என்ன கேட்குறேன், விஜயலட்சுமி மட்டுமா?
ம்
பிரபாகரனுடைய அண்ணன் மகன் என்ன சொன்னாரு? அங்கே ஒரு விதவை பண்ண நான் தள்ளி கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திருக்கிறாரு. ஆ இன்னும் இவருடைய வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்தில் ஏற போகுதுங்க. ரொம்ப மோச, அதாவது ஒரு குடிகாரன், பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, இப்படி பல விஷயங்களை வந்து இல்லை, இதுதான் தரமான இது.
கொஞ்சம் தரமா பேசுங்க சார்.
seeman உக்கு seeman உடைய தரத்துக்கு இதுதான் சரியா இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இவ்வளவு கேவலமான ஒரு நபரான seeman ஐ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இவர் வந்து மற்றவங்களுக்கு மூளை இல்லையான்னு கேட்குறாரு, விஜயை பார்த்து மூளை இருக்கான்னு கேட்குறாரு. முதல் உனக்கு மூளை இருக்கா? நீ ஆர்எஸ்எஸ் மூளையில இயங்கிக்கிட்டு இருக்க, மக்களுக்கு தெரியும்.
அவர் சொந்த மூளை நான் பயன்படுத்துறேன், என் தம்பி இல்லைன்னா உங்களை ஆலோசனை சொல்றாங்க, அதை கூட நான் கேட்டுக்குவேன்றார்ல.
அதை ஜெகதீஷ் பாண்டியன் விட்டு சொல்ல சொல்லுமா? ஜெகதீஷ் பாண்டியன் விட்டு சொல்ல சொல்லுமா? இன்னும் கொஞ்ச நாள் இடும்பவனம் கார்த்தியை கத்துவான், இடும்பவனம் கார்த்தியை கத்துவான் பாருங்க.
ம்
ஜெகதீஷ் பாண்டியன் போலவே seemanுக்கு எதிராக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறிச்சிங்கன்னு பொறுக்கித்தீங்கன்னு ஆசைப்பட்டா இடும்பவனம் கார்த்தி வெளியே வர மாட்டான். உண்மையிலே இந்த மக்களுக்காக நேசிக்கிறவனா இருந்தால், இந்த மக்களை நேசிக்க, தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிறவனா இருந்தால், இந்த தமிழ்நாட்டை நேசிக்கிறவனா இருந்தால் உண்மையிலே seemanுடைய அயோக்கியத்தனங்களை தோலுரிச்சு காட்டணும். ஜெகதீஷ் பாண்டியனை போல, இளமாறனை போல இன்னும் பல்வேறு தோழர்கள், பல்வேறு மாவட்ட செயலாளர்கள்லாம் வெளியே வந்திருக்காங்க. எந்த நோக்கத்தோடு வெளியே வந்திருக்காங்க? seemanுடைய அப்ரோச், Seeman இப்போ கடந்த காலம் கொஞ்ச நாளா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான்.
ம் ம்
அப்போ Annamalai, Seeman எல்லாருமே குருமூர்த்தியோட ஆட்கள் தான்.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. அவர் என்ன சொல்றானாக்கா, யார் அவன் prashant kishore? பீகார்லேருந்து ஆந்திராவிலேருந்து எங்களுக்கு வந்து அறிவு சொல்லணுமா? அப்போ என்ன கொம்பாதி கொம்பனாலாம் கேட்குறல்ல, அது ஒரு லாஜிக் இல்லையா?
நீ யாரு குருமூர்த்தி? ஒரு ஆரியங்கிட்ட ஆலோசனை கேட்குற, பாப்பாங்கிட்ட ஆலோசனை கேட்குற. Prashant கிஷோரும் பாப்பான் தான், குருமூர்த்தியும் பாப்பான் தான். நீயே ஒரு பாப்பாட்ட தான் ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருக்க.
என்ன சொல், அதையும் இதையும் நான் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, அவன் ஒரு பாப்பா, நீ ஒரு பாப்பா, ரெண்டு பேரும்
அவர் எல்லாத்தையும் சமமாக பார்ப்பவன் தான் பார்ப்பான்றால சார்.
எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான்னா சங்கர சங்கரமடத்துக்கு போக சொல்லுங்க, சங்கராச்சாரி பக்கத்தில் போய் உட்கார சொல்லுங்க, சேர் போட்டு உட்கார சொல்லுங்க. நான் சீமானுக்கு சவால் விடுறேன், சங்கராச்சாரிக்கு முன்பாக ச ஒரு நாற்காலி போட்டு உட்கார சொல்லுங்க. எல்லோரையும் சமமாக பார்ப்பான்னா இவர் அங்கே போய் உட்காரணும். முடியுமா? பொன் ராதாகிருஷ்ணன் எப்படி உட்காராரு, அண்ணா Annamalai எப்படி உட்காருவாரு, தமிழிசை எப்படி உட்காருவாங்க, சுப்பிரமணிய சாமி எப்படி உட்காருவாருன்றதெல்லாம் நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? எல் முருகனா இருந்தால் எப்படி வெளியே உட்கார வைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சமமாக பார்ப்பானா நீ சங்கராச்சாரி சங்கரமடத்தில் போய் உட்காரு, நேரடியாக உட்காரு. நம்ம கேட்குறோம்,
ம் prashant kishore தேவையானு கேட்குறாரு, அதில் என்ன இருக்குது?
நம்ம என்ன கேட்குறோம், prashant kishore விளம்பர யுக்திக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சி
இல்லை, அவர் சப்போஸ் வந்தால் ஜான் ஆரோக்கியசாமியோ ஆதவ அர்ஜுனுக்கோ அங்கே என்ன வேலை? உங்களாம் சொந்த மூளை இல்லையா? இங்கே உள்ள திருப்பரங்குன்ற புருஷன்.
இல்லை. அதாவது ஆதவ அர்ஜுனா ஒரு திறன்மா திறன் உள்ளவரான்.
ம்
இவர் சொல்றாரு ஆதவ அர்ஜுனா திறன் உள்ளவரான்.
ம்
ஏன்னா ஆதவ அர்ஜுனாவும் இவரும் வேற வேறெல்லாம் இல்லை, எல்லாம் ஒன்று தான்.
ம் என்ன சொல்ல வரீங்க?
சரி, எல்லாம் ஒன்று தான். அவர் விசிக சங்கராச்சாரி உயர்ந்தவர்னு சொன்னவர் இல்லையா? எல்லா சாமியார்களும் போலிகள், சங்கராச்சாரி உயர்ந்தவர்னு சொன்னவர் இல்லையா? அப்ப ஆதவ அர்ஜுனா இவர் சொல்றாரு, ஆதவ அர்ஜுனா திறன் திறமை மிக்கவர், அவர் இருக்கும்போது எதுக்கு பிரசாந்த் கிஷோரை கூப்பிடுறாரு?
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
ஏன்னா எல்லாம் ஒரு குட்டியில் ஒரு மட்டைகள் தான்.
ம்
ஆதவ அர்ஜுனா, Seeman, Annamalai, இப்படி பல மட்டைகள் இருக்கு. எல் முருகன், இவர்கள்லாம் ஒரே பயிற்சியாளர் தான் அவங்களுக்குலாம், குருமூர்த்தி தான். இது ரொம்ப நாளைக்கு இவர்களால் வந்து இந்த இந்த சாயம் வெளுத்து போகும், ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது.
சார் இதில் ஏன் சொல்கிறேன்னா, இதில் வந்து இடும்பவனம் கார்த்திக் கூட இப்போ பதிவு போட்டிருக்காரு, முதல்வர் போட்ட வீடியோ நாலாயிரம் பேரோட பார்க்கல, ஆழ்ந்த அனுபவங்கள்ல.
ம் யாரு அவரா?
ம்
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இதாங்க, இவங்க ட்விட்டரு, இந்த ஃபேஸ்புக்கு, இந்த சமூக ஊடகத்திலே வாழ்கிறாங்க.
ம்
இன்னைக்கு ஒவ்வொரு
இல்லை, அவர் ஒரு சேனல் பார்த்து சொல்றாரு, மற்ற சேனலை பார்த்தாலும் தெரியல, இருந்தாலும் கேட்குறாருல்ல.
இல்லை அப்படி இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு திமுக தொண்டனும் அவர் பேசுகிறாருன்னா அதை உடனே டவுன்லோட் பண்ணுவான்.
ம்
அதை அவனுடைய ட்விட்டர் தளத்தில், அவனுடைய எக்ஸல், அவனுடைய அவர் அவங்களுடைய எல்லா தளங்கள்லையும் பதிவு செய்வாங்க. அப்போ ஒரே சேனலில் எல்லாரும் பார்ப்பாங்களா?
ம்
அதான் இவங்க வேற மூளை கட்டவங்க. இவங்களுடைய இவர்களுடைய நோக்கம் என்னன்னா திமுகவை மட்டும் எதிர்ப்பது, திமுகவை மட்டும் வீழ்த்துவது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து வன்கொடுமைகள் நடக்குது.
ஆமாம்.
அது வேங்க வயலாக இருக்கட்டும், இப்போ சிவகங்கையில் இந்த வாகனத்தில் போனதுக்காக பய
ம்
புல்லட்டில் போனதுக்காக தாக்கப்பட்டதாக இருக்கட்டும், இப்படி பல இது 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 நம்ம வந்து கண்டிக்கிறோம், இதை கண்டிக்கிறோம்.
ஆமாம், அதெல்லாம் மறுக்க முடியாதுல்ல. ஆமாம்
ஆனால் உடனே ரஞ்சித் ஓடி வந்துடுவார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
என்ன பண்ணியிருக்காருன்னா, திமுக அரசுக்கு எதிராக ஏதோ திமுக அரசு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்கெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சீமானா இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், இன்னும் ஆதவர்ஜுனா இருக்கட்டும், இல்லை ஒரு வன்கொடுமை நடந்துட்டா உடனே அது திமுக மீது பழி போடுற எல்லாருக்குமே சொல்கிறேன், ரெண்டாயிரம் ஆண்டுகால ஆட்சி வந்து திமுக ஆட்சி கிடையாது.
ம்
திராவிட இயக்கங்களுடைய ஆட்சி வந்து திராவிட கட்சிகளுடைய ஆட்சி வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி தான். நீங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக சாதி அழுக்குகள் நிறைந்த சாதி வெறி ஊறி போன இந்தியா முழுமைக்கும் இவர்கள் வந்து இப்படி தான் இருப்பான். இவர்களை வந்து மாற்றணும்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கே ரஷ்யா புர ரஷ்யா போல இங்கே ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி ஏற்பட்டால் கூட, ஒரு புரட்சி ஏற்பட்டால் கூட அந்த சாதி வெறியுடைய தாக்கம் ஒரு நூறாண்டுகள் நீடிக்க தான் செய்யும்.
ம் அது ஓகே சார்.
அதை தடுக்கணும்.
நடக்கும்போது அதை ரிப்ளை பண்ணுறது இயல்பு தானே.
இல்லை, அதை தடுக்கணும். ஆனால் அதுக்கு வந்து பார்ப்பனியம் காரணமா, திரா திமுக அரசு காரணமா?
இருக்கட்டும் சார், சம்பவம் நடக்கும்போது
இல்லை, நம்ம என்ன கேட்குறோம்னா இந்துத்துவம் காரணமா, அல்லது அதை ஒழிப்பதற்கு பல சட்டங்களை போட்டு இன்னைக்கு அந்த ஆதிதிராவிட மக்களை வந்து முன்னேற்றுவதற்கு பல்வேறு திட்டங்களை தகுந்த கலைஞரும் அல்லது ஜெயலலிதா கூட இருக்கட்டும், அல்லது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கட்டும், இவர்கள் காரணமா ரெண்டாயிரம் ஆண்டுகள் அழுக்குது சாதி வரி ஊறி போன ஒரு சிந்தனை. இந்த சிந்தனையவே மாற்றணும், ஒரு கொள்கை தேவை.
Annamalai யோ சீமானோ அல்லது ரஞ்சித்தோ சம்பவம் குறித்து ஒரு ரியாக்ட் பண்ணும்போது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லித்தான அரசுக்கு பொறுப்பு இருக்குல்ல.
அரசுக்கு பொறுப்பு இருக்கு, காவல்துறை நடவடிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் இன்னைக்கு வந்து சமூக நீதி, ஜனநாயகம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு மீது நீங்கள் ஒரு அவதூறு பரப்புறது எந்த நோக்கத்துக்காக?
ம் ம்
அப்ப முதன்மை குற்றவாளியை தப்ப விடுறீங்களே, இதுக்கு யாரு முதன்மை குற்றவாளி? யாரு? இந்த சிவகங்கை சம்பவமா இருக்கட்டும், வேங்கைவயல் சம்பவமா இருக்கட்டும், வேங்கைவயல் சம்பவங்கள்ல ஒரு நீதி விசாரணை விசாரணை நடந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
அது ஒரு பக்கம் தான் பல்வேறு இடங்கள் நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கு ஐம்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுக மட்டும்தான் காரணமா?
இப்போ இறுதியாக கேட்குறேன், அந்த இந்த இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட தீர்வு இல்லைல்ல, அப்புறம் எப்படா prashant kishore அங்கேருந்து வரலாம்னு seeman கேட்குற நியாயம் தானே?
இல்லை, நம்ம என்ன கேட்குறோம்னா, இது அது வந்து தேர்தல் யுத்திங்க.
ம்
இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னா பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசுவது, பார்ப்பனியத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் ஈடுபடுவது.
ம்
பெரியார் போல் தொண்ணூத்தி ஐந்து வயதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வீதி வீதியாக போய் அந்த இந்துத்துவத்துக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சார். ஏன் ரஞ்சித் செஞ்சிருக்காரா?
ம்
நான் கேட்குற ரஞ்சித் செஞ்சிருக்காரா? ஒரு அறிக்கை மட்டும் விட்டா போதுமா? seeman செஞ்சிருக்காரா? அறிக்கை விட்டா போதுமா? களத்துக்கு வான்றேன், நீ மக்கள்கிட்ட பேசு, மக்கள்கிட்ட அம்பலப்படுத்து, பார்ப்பனியத்தை அம்பலப்படுத்து, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவரும் பட்டியல் சாதியினரும் ஒன்று தான் சொல்லு, நம்முடைய எதிரி யாருன்னு சொல்லு, பார்ப்பனியம் தான் நம்ம எதிரின்னு சொல்லு. இன்னைக்கு கூட திருப்பரங்குன்ற மலையில் என்ன நடக்குது? இப்ப திருப்பரங்குன்ற கோயில் சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா seeman ஒரு அறிக்கை விட்டாருன்னு உடனே கொண்டாடுறான் அவன் நாம் தமிழ் கட்சிக்காரன்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம என்ன கேட்கிறோம்னா, உண்மையான அந்த அறிக்கையினுடைய நோக்கம் என்ன?
ஆ லேட்டு லேட்டாக தான் விட்டார்.
வெறுமனே வேற லேட்டா விடுறாரு. அதானே கண்டிப்பு. என்ன கண்டிப்பு? முதல் முருகனை ஏன்டா போடுறா நீ? பார்ப்பனை பார்ப்பனியத்துக்கு எதிராக seeman பேசுவதற்கு தயாரா? முருகனுக்கு ஏன்டா பூணூல் போட்டன்னு கேட்க தயாரா? பார்ப்பனர்களை வெளியேறு சொல்ல seeman தயாரா? இதுக்கு நடவடிக்கை எடுக்க தயாரா? இதுக்கு போர் நீ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் இயக்கங்கள் தான் திருப்பரங்குன்றத்தை சுற்றி நாம போராடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அம்பேத்கரிய பெரியார் இயக்கங்கள் தான். seeman என்ன செய்கிறாரு? நீ முருகன் பேரன், நான் முருகனுடைய பேரன்ற, நான் முப்பாட்டை முருகன்ற, நீ களத்துக்கு வா பார்ப்போம், வெளியேறு, தமிழ்நாட்டு ஒப்பட கோயிலுன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். இது வரைக்கும் ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காரா?
இது என்ன சொல்ல வரீங்க?
வெறுமனே இவர்களெல்லாம் கைக்கூலிகள், ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள். தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு Annamalai, seeman போன்ற கைக்கூலிகள் தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு வேலை செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய பேச்சை மக்கள் நம்பக்கூடாது. பார்ப்பனியம் நம்முடைய எதிரி. உடனே பார்ப்பனியம் எதிரினா பார்ப்பனர்கள் எதிரி இல்லை. பார்ப்பனியத்தை ஒழிப்பதுன்னா பார்ப்பனர் பூரா படுகொலை செய்யணும்னு அல்ல, அதெல்லாம் அர்த்தம். இந்த ஆதிக்க ஆதிக்க சிந்தனை எவன் இருந்தாலும் அது எதிர்க்கணும். இதுதான் பெரியார் செஞ்சார், இதைத்தான் பெரியார் செஞ்சார், எங்க தலைவர் பெரியார் இதை தான் செஞ்சார். ஆக ஆனா அப்படிப்பட்ட ஆதிக்கத்தை இருத்த பெரியாரை இன்னைக்கு வீழ்த்த நினைக்கிறது யாருக்கு? யாருக்காக? எதுக்காக? நம்ம கேட்கிறோம், எதுக்காக?
ஓகே
அப்ப மீண்டும் பார்ப்பனியம் இங்கே சிம்மான சிம்மாசனத்துல உட்காரணும்.
ஓகே,
அதுக்கு வந்து கைக்கூலிகளா எத்தனை கோடியை வாங்கிட்டு seeman வேலை செய்கிறான், எத்தனை கோடியை வாங்கிட்டு Annamalai வேலை பார்க்குறான் அப்படிங்கிறதெல்லாம் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம்.
நன்றி சார்.
நல்லது.